மகாபரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதி நாம் சாந்தாந்தலிங்க கலிதாக்கு பாபு காணாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டி உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபரிவாளோட மகிமைகளை சொல்லிட்டு இருந்த இந்த சேனல் மூலமாக பல்வேறு மகான்களை பற்றியும், குறிப்பாக சக்தி பீடங்கள், பெரிய புராணம் அப்படின்னு நிறையா பார்த்துட்டுருக்கோம். இதில் அங்கங்கே கொஞ்சம் பிரேக் வந்துடுறது. சக்தி பீடங்கள் 27ஓட நின்றுது. ஸோ இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது 28வது சக்தி பீடம் பிரயாகை. நம்ம ஜென்மா கடை தேர்றதுக்கு காசி அவசியம் பார்க்கணும்பா, முக்தி ஸ்தலம். அதே மாதிரி பிரயாகைங்கிறது நம்மளோட முன்னோர்கள் பித்திருக்கடன் தீர்க்கறதுக்கான உண்மையாக முக்கியமான ஒரு ஸ்தலம். இதில் இங்கே தேவியோட கை விரல்கள் விழுந்ததா ஐதீகம். அம்பாள் பேர் லலிதா. பைரவர் வந்து பவர் அப்படின்னு அழைக்கப்படுறார். க்ஷேத்திரம் இருக்கிற இடம் அக்ஷயவடத்தருகில். ரொம்ப முக்கியமாக சொல்லுவோம் இல்லையா, அந்த அக்ஷயவடம்ங்கிறது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற க்ஷேத்திரம் அது. அலகாபாத் கோட்டையில் அக்ஷயத்துக்கு பக்கத்தில் இது அமைஞ்சிருக்கு. இப்போ எப்படி இது பேர் இதுக்கு இருக்குன்னா, லலிதா பரமேஸ்வரி ஸ்தான் அப்படின்னு இதுக்கு பேர் இப்போ அழைக்கப்படுறது. லலிதாவுக்கு கோவில் இருக்குது. பிரயாக் அப்படின்னா ரெண்டு நதிகள் கூடுகின்ற இடம் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து அலக்நந்தா, பாகீரதி, கங்கையே ரெண்டு இது வந்து அலக்நந்தாவாகவும் பாகீரதியாகவும் ரெண்டு கூடுறது அங்கே. ராமாயண இமயமலை சாரல்ல இது அமைஞ்சிருக்கிறது ரொம்ப வசதியான விஷயம். ராம ராவண யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராமர் வந்து இங்கே தவம் பண்ணதாக சொல்லப்படுறது. முக்கியமாக வந்து நம்ம வந்து ஸ்ரீசக்கர பூஜை எப்படி பண்ணுவோம், பஞ்சாட்சரி ஜபத்தோட லலிதா சஹஸ்ரநாம பாராயணத்தை வச்சு பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு வந்து அது என்ன கொடுக்கும் நமக்கு? ஆயுசும் ஞானத்தையும் கொடுக்கும். நல்ல நீண்ட ஆரோக்கியத்தோட கூடிய ஆயுசையும் நல்ல ஞானத்தை கேட்காமையே கொடுப்போம் அம்பாள் வந்து நமக்கு ஞானத்தை. அதனால் பெரிய யாகம் பண்ணின இடம் தான் இது பிரயாக் அப்படின்னு அழைக்கப்படுறது. இங்கே வந்து அந்த லலிதா பரமேஸ்வரி ஞானத்தை பூர்ணமாக கொடுக்குறவளா இங்கே அமைஞ்சிருக்கிறது நமக்கு ரொம்ப விசேஷமான அம்சம். இந்த இதுக்கு போனாலே நமக்கு அந்த ஹோமம் யாகம் அதெல்லாம் பண்ணின அத்தனை பலமுமே நமக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறதா சொல்கிறா. யமுனை, கங்கை, சரஸ்வதி மூணு சொல்கிறோம் இல்லையா, அலக்நந்தாவும் பாகீரதியும் சேர்றதுன்னு சொல்லிட்டோம். அது மாதிரி இங்கே என்ன சொல்கிறா, இந்த அலக்நந்தாங்கிறது தான் யமுனை. யமுனைங்கிறது இச்சாசக்தி, கங்கை கிரியாசக்தி, சரஸ்வதி ஞான சக்தியா பார்க்குறோம். இப்போ வீடியோலலாம் கூட அது எப்படி பூமிக்குள்ளே மறையிறதுன்னு சொல்லிட்டோம் சரஸ்வதி. அந்த சரஸ்வதியும் இந்த மூணு பேரும் அங்கே ஒன்றா கலக்கிற இடம் தான் இது. அதனாலேயே வந்து ஒரு நதி தீரங்களில் ஸ்நானம் பண்ணாலே ரொம்ப வசதியும்பா.
இல்லையா? அதுலேயும் இங்கே வந்து 3 நதிகள் சங்கமிக்கிற இடத்துல நம்ம வந்து அதை வந்து நம்ம அங்கே ஸ்நானம் பண்ணி, குறிப்பாக சுமங்கலிகள் வந்து வேணிதானம்னு ஒன்று உண்டு, போயிட்டு வந்தவாளுக்கு தெரியும். அது கணவரே வந்து மனைவிக்கு தலையை பின்னி விட்டு அந்த அந்த மங்களவாத்தியத்தோட அந்த பிரயாக அந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கிற அந்த இடத்துல படகுல போய் அந்த வேணிதானம்னு அந்த நுனியை தானமாக அதை கொடுக்கறது. அதாவது அவளோட சுமங்கலித்துவம் பூரணத்துவமாக இருந்தால் ஐதீகம் அது. இதில் என்ன பியூட்டினா, அங்கே போய் எத்தனை பேர் ஸ்நானம் பண்ணாலும் எத்தனை பேர் வேணிதானம் கொடுத்தாலும் அந்த ஒரு முடியை கூட நம்ம அங்கே பார்க்க முடியாது. அந்த வேணியை நம்ம அங்கே வந்து பார்க்கவே முடியாது. ஒருத்தர் மேலே ஒட்டிண்டுது கொண்டது அந்த மாதிரிலாம் எதுவுமே நமக்கு ஏற்படாதுங்கிறது ரொம்ப அருமையான விஷயம் நமக்கு. சரஸ்வதி வந்து என்ன பண்ணுறா, நதியா, அதாவது பிரம்மன் வந்து தன்னை படைச்சவன் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் இங்கே வந்து மறைஞ்சு போகிறா. இங்கே வந்து தன்னை மறைஞ்சு போகிறான், நான் கண்ணுக்கு தெரியாதபடி. பிரம்மன் வந்து திருமால்கிட்ட முறையிட, திருமால் வந்து படைப்பில் வந்து எல்லாமே சக்தி தான், சக்தியோட அம்சம்தான், இதில் தனித்தனியாக எதுவும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு அந்த ஞானோபதேசம் பண்ணி அப்புறம் சரஸ்வதி பிரம்மனை மணந்ததாக ஒரு புராண கதை இருக்குது. இங்கே அதிக ஆழம்லாம் கிடையாது. நதி சங்கமிக்கிற இடத்துல ஆலமரம், அதாவது அக்ஷயவடம் தான் என்ன அந்த பிக்ஷு, அந்த இடத்துல வந்து விஷ்ணு வந்து யோக நிலையில் காட்சி தரதாக பார்க்குறோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு புராண கதை. விஸ்வகர்மான்னு ஒரு சிஷ்யன், அதாவது படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து இதுக்கு ஒரு குருட்ட அத்தியனம் பண்ணி எல்லாம் செய்கிற அந்த அந்த விஸ்வகர்மாவானவன் அந்த படித்து முடித்ததும் குருதட்சணை கொடுக்கணும் இல்லையா, அந்த யுகாந்திரத்தில் அப்படி கேட்கும்போது முனிவர்கிட்ட அவர் சொல்கிறார், யாருமே கேட்காத அந்த குடும்பமே கேட்குறா. முனிவர் சொல்கிறார், எனக்கு வந்து மழை நீரால் நனையக்கூடாது, சரியா, அந்த மாதிரி ஒரு பர்ணசாலை வேணும் அப்படிங்கிறார். மழை நீர் எதுவுமே அதில் பட்டால் அது வீணாகக்கூடாது அப்படின்னு. அவரோட குரு பத்னியானவ என்ன சொல்கிறா, ராத்திரியில் இருட்டில் கூட அது வந்து வெளிச்சம் தரணும். அவ போட்டுக்கிற ஒரு ரவிக்கியானது மர உரியினால் ரவிக்காது, ஆனால் என்னவா இருக்கணும், அது இருட்டுலேயும் ஒளி வீசக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறா. அந்த குருவோட பையன் சொல்கிறான், மகன் சொல்கிறான், தனக்கு தோலால் தைக்கக்கூடாது, அதே சமயம் தண்ணியில் போகிற மாதிரி பாதுகைகள் வேணுங்கிறார். அவரோட பொண்ணு சொல்கிறா, எனக்கு அணிகள் பாத்திரங்கள் எல்லாமே என்னென்னா அது எல்லாம் அதெல்லாம் சுத்திகரிக்கப்படாமலே பழிச்சிடணும். அதாவது வாஷ் பண்ண டிஷ்வாஷர் மாதிரி அதெல்லாம் கிடையாது. அது சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா தானாக அது வாஷ் பண்ணி தானாகவே அது சுத்திகரிக்கப்படக்கூடாது, தானாகவே அது நல்ல விதமாக ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதோடு சேர்த்து ஒரே தூணால் ஆன வீடு எடுத்துகிட்டு போகணும் கையில். இப்போ வந்து அது இப்போ புக்காத்துக்கு போகும்போது அதை அப்படியே எடுத்துன்னு போகிற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு கேட்குறா கோரிக்கை. அவர் அப்போ விஸ்வகர்மாவுக்கு ஒன்றுமே புரியல. நம்மளால தான் நினச்சோம், ஏன்டா கேட்டோம் நான் இருக்குன்னு நினச்சிப்போம். ஆனால் அந்த காலத்துலலாம் பணிவு தான் ரொம்ப முக்கியம். எப்படி இறை அனுகிரகத்தால் எதையும் கிடைக்கும் வாங்கினுடலாம் அப்படிங்கிற பலமான நம்பிக்கை இருந்த காலம். அது நடக்கவும் நடந்தது. அதனால் அவர் என்ன செய்கிறார், போய் சிவன் பார்வதிட்ட முறையிடுறார். கோவிலில் போய் வேண்டிண்டு இந்த மாதிரி கேட்குறா, நான் என்ன பண்ணுறதுன்னு அழுத்துக்கல, ஏதாவது ஒரு வழி காமிங்கோ, இதை ஆளுக்கு இதெல்லாம் கொடுக்கணுமே அப்படின்னு ரொம்ப பக்தியோடு மெச்சி பண்ணவும், அப்போது யாரோ ஒரு அந்தணர் வடிவில் வந்து அவருக்கு, நீ வந்து இங்கே இருக்கிற சிவன் பார்வதியை இந்த பிரயாகையில் ஸ்நானம் பண்ணி இந்த இறைவனை வந்து வணங்கிண்டே இரு, உனக்கு நல்லது கிடைக்கும், உனக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு போகும். இவருக்கு என்ன தோன்றதுன்னா, அது சிவன் பார்வதியோட அம்சமாகவே அது வந்து அவர் காமிச்சதாகவே அவருக்கு தோணி அவர் அங்கே போய் தினம் அந்த பிரயாகையில் ஸ்நானம் பண்ணுறது, போய் சிவனையும் பார்வதியும் வழிபட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும் குருவுக்கு கொடுக்குறது. அதில் இன்னும் ஒன்று நம்ம கவனிக்கணும், எதுவுமே நமக்குன்னு கேட்குறத விட அடுத்த வாளுக்குன்னு கேட்டாக்க அது பலவிதமான பலன்களை தருங்கிறது இதுலேருந்து தெரியறது. அதே மாதிரி அவர் தவம் இருந்து அந்த கேள்வி கேட்டதும், எனக்கு இது குருவுக்கு கொடுக்கணும்னு கேட்டதும் சிவன் பார்வதி அதை அனுகிரகம் பண்ணதாக இதை பார்க்குறோம். ரொம்ப சுவாரஸ்யமான கதை இல்லையா, புதுசாகவும் கதை. அதனால் இந்த திரிவேணி சங்கமத்தை போய் எல்லாருமே தரிசனம் பண்ணணும். அங்கே லலிதா பரமேஸ்வரியோட அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். இங்கே தான் கும்பமேளா ரொம்ப பிரசித்தமானது. ஆதிசங்கரால் இங்கே ஸ்ரீசக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இங்கே 15 அடி நீளம் கொண்ட ஆஞ்சநேயரோட சிலை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படிலாம் இருக்கிற அந்த அக்ஷயவடத்தை போய் நம்மளும் தரிசனம் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிக்கிறேன். மகாபெரிவாளே சரணம்.